என்ன சீதா, ஏன் காலேஜ்க்கு வரதில்ல?
காலேஜ்க்கு வரணும்னாவே எனக்கு பயமா இருக்கு.
என்ன பயம்?
கிச்சாவும் அவன் ஃப்ரெண்ட்ஸும் என்ன அழ வைக்கிறாங்க.
உன்னை அழ வைக்கிறாங்கன்னு நீ காலேஜ் வரதே நிறுத்துருவியா? அவங்க கிட்ட நான் பேசிக்கிறேன், நீ வா.
மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா.
நான் தான் அப்பவே சொன்னேன்ல, நீ பயப்படாத, நீ போயிட்டே இரு, நான் பேசிட்டு வரேன்.
சரிடி.
என்ன
அது அது
சொல்லு.
நீங்க என் ஃப்ரெண்ட்ஸை கிண்டல் பண்றீங்கல்ல?
நானா?
உங்களை சொல்லல, உங்க ஃப்ரெண்ட்ஸ்.
காலேஜ்னா டீஸ் பண்ண தான் செய்வாங்க.
டீஸ் பண்ணலாம், அதுக்காக அழற அளவுக்கா டீஸ் பண்றது?
சரி, உன் ஃப்ரெண்ட்ஸ் பேர் சொல்லு, இனிமே அப்படி நடக்காம பாத்துக்கிறேன்.
சீதா.
சரி.
நாகலட்சுமி. வனஜா. Thanks.
அவ்வளவுதானா?
காமாட்சி.
சரி, கிளம்பு, காத்து வரட்டும். என்னடா எல்லாரும் இடி விழுந்த மாதிரி சைலண்டா வரீங்க?
ஒன்னும் தெரியாத மாதிரி கேக்குற.
டேய் மச்சான், ஒரு செகண்ட்ல என்னோட இதயத்தை வெடிக்க வச்சு புட்டியாடா.
டேய் கிச்சா, நான் உன்னை மன்னிச்சாலும் கர்த்தர் உன்னை மன்னிக்கவே மாட்டாரா.
ஏன்டா இப்படி மாடு மாதிரி அசைஞ்சு வரீங்க? இருந்து இருந்து இப்பதான் ஒரு இல்ச்சு வாயன் எனக்கு பொண்ணு தரேன்னு சொல்றான். சீக்கிரம் வாங்கடா. எப்பதான் அந்த ஊர் வரும், அந்த பொண்ணு நம்மள கல்யாணம் பண்ணிக்க சம்மதிக்க மாட்டேன் டென்ஷன்ல நான் இருக்கேன். நீங்க இப்படி மெதுவா வந்தா என்னடா அர்த்தம்?
எல்லாத்துக்கும் இப்படி டென்ஷன் ஆனா கடைசியில கல்யாணமே நடக்காது, ஜாக்கிரதை.
உன் நாரவாய மூடு. ஐயா வணக்கங்க ஐயா, நான் தான் மாப்பிள்ளை.
வணக்கம்பா.
இவனுங்களா என்னோட எடுப்புங்க.
சரிப்பா, பயணம்லாம் எப்படி இருந்துச்சு?
என்ன மாமா நீங்க, நானும் வந்ததுல இருந்து பாக்குற கேள்வி மேல கேள்வியா கேக்குறீங்க. பயணம் எப்படி இருந்ததுன்னு கேக்குறீங்க, களைப்பா இருக்கணான்னு கேக்குறீங்க. இதெல்லாம் ரொம்ப அவசியமா? சும்மா இருங்க மாமா. பொண்ணை சீக்கிரம் கூப்பிடுங்க, கட்டிக்கிட்டு ஓடி போகணும்.
ஐயோ, மாப்பிள்ள ரொம்ப ஸ்பீடா இருக்காரு. ஆனா என் பொண்ணு கொஞ்சம் ஸ்லோ. இவ்வளவு பேர் முன்னாடி பேசுறதுக்கு அவ கூச்சப்படுவா. நீங்க ஏதாவது பேசணும்னா அவ உள்ளதான் இருக்கா, போய் பேசுங்க.
நீங்க எல்லாம் இங்கேயே இருங்கடா, நான் பொண்ணுகிட்ட போய் பேசிட்டு வரேன். என்னங்க, என் பேர் நாராயணங்க. இது வரைக்கும் நான் எந்த பொண்ணையும் ஏற எடுத்து பார்த்தது இல்லைங்க. நெஞ்செல்லாம் படப்படன்னு அடிச்சுக்குதுங்க.
ஐயோ, நானும் அப்படிதாங்க. எங்க வீட்ல இருக்கிறவங்கள தவிர வேற எந்த ஆம்பளைங்க கிட்டயும் நான் பேசினது இல்ல.
அப்பா, சேம் வேவ் லென்த். பாத்தீங்களா நம்ம ரெண்டு பேரும் எவ்வளவு நெருங்கிட்டோன்னு. என்னங்க, ஒரே ஒரு தடவை உங்களை பார்க்கணும் போல இருக்குங்க.
எனக்கும் பார்க்கணும் போலதான் இருக்கு, ஆனா வெக்கமா இருக்குங்க.
எனக்கும் அப்படிதாங்க இருக்கு. நம்ம ரெண்டு பேரும் கண்ணை மூடிக்கிட்டு திரும்பி நிக்கலாம். கபீர்னு கண்ணை திறந்து பார்த்தோன்னா வெக்கம் போயிடும்.
மாமா ஃபர்ஸ்ட் டைம்.
பொண்ணுங்களா வந்திருக்காங்க, எல்லாரும் ஒரு தடவை வந்துட்டு போங்கம்மா.
இது கேரளா, இது ஆந்திரா, இது கர்நாடகா, இது காலேஜ் பொண்ணு, இது ஃபேமிலி பொண்ணு. நல்லா பாத்துக்கங்க. எல்லாருக்கும் இவ ஒருத்தி தான் வேணுமா?
Cool down, cool down, cool down. கவலைப்படாத மச்சி, வாழ்க்கையில இதெல்லாம் சகஜம்டா. சீரியஸா எடுத்துக்காத.
இந்த விஷயம் முன்னாடியே தெரிஞ்சதுனால ஃபீல் பண்றேன். இதுவே கொஞ்சம் பின்னாடி தெரிஞ்சிருந்தா ஃபீல் பண்ணிருப்பியா? கல்யாணத்துக்கு முன்னாடி எப்படி இருக்காங்கன்றதுலடா, கல்யாணத்துக்கு அப்புறம் எப்படி இருக்காங்கன்றதா நமக்கு முக்கியம்.
மச்சி, நம்ம எல்லாருக்குமே அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. நான் வேணா கரெக்ட் பண்ணுவேன்.
டேய், அமெரிக்கால இதெல்லாம் சர்வ சாதாரணம்டா. ஃபீல் பண்ணாத, ஓகே பண்ணிடு.
என் பேச்ச கேட்டு கல்யாணம் பண்ணிக்கடா, உனக்கு புண்ணியமா போவோம்.
டேய், அவன் எப்படியும் ஒத்துக்குவான் பாருடா.
எதுக்கு அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க சொல்லி கம்பல் பண்றீங்கன்னு எனக்கு தெரியும்டா. அவ தனியா இருந்தா பணம் கொடுக்கணும். இப்ப என்ன வச்சு கோல் பண்ணலாம்னு பாக்குறீங்களா?
ஐயோ டென்ஷன் டென்ஷன், எப்ப பார்த்தாலும் டென்ஷன். கிச்சா அப்பவே சொன்னான்ல, ஸ்பீடா போனா இப்படிதான் ஆகும்னு. எப்ப நீ எங்க பேச்ச கேட்டிருக்க? இப்ப கேக்குறதுக்கு
அட்வைஸ் பண்றதை விட்டு தள்ளுங்கடா. நீ எதுக்குடா அங்க உட்கார்ந்து போஸ் குடுக்குற? டேய் கிச்சா, ஏய் எதுக்குடா அங்க உட்கார்ந்துட்டு இருக்க?
டேய் கிச்சா, என்னடா உட்கார்ந்துகிட்ட?
இறங்கி வா.
என்னாச்சு?
என்ன மேட்ரு?
உட்கார்ந்திருக்க?
ஏய் நீ ஏன் அங்க உட்கார்ந்திருக்க?
என்னடா கிச்சா, நம்ம மாப்பிள்ளை கல்யாணத்துக்கு ஒத்துக்கலன்னு இவ்வளவு ஃபீல் பண்ணலாமா?
டேய் சும்மா இருங்கடா. ருக்கு கிட்ட எப்படி என் லவ் மேட்டர் சொல்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்கேன். இடையில வந்து தொல்லை பண்ணாதீங்கடா.
ஓ இதா, உனக்கு என்ன பண்ணணும்னு சொல்லு, நாங்க ஹெல்ப் செய்றோம்.
உனக்கு என்ன பண்ணணும்னு சொல்லு, நாங்க ஹெல்ப் செய்றோம்.
இதோ பார். How is it?
ஐயோ
கவுத்துட்டாங்க ஐயா, கவுத்துட்டாங்க ஐயா.
விடாதீங்கடா அவனை. ஐடியா கொடுக்குறான், ஐடியா பாரு. எங்கடா கூட்டிட்டு போற? போடா சப்ப. நீ மட்டும் தான்டா மிச்சம். என்ன சொல்ல போற?
இது மட்டும் அமெரிக்காவா இருந்ததுன்னா.
போறவன.
ஐடியா கிடைச்சிடுச்சு.